ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அவரைக்காய் மசாலா தான் பண்ண போகிறோம். இந்த அவரைக்காய் மசாலாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மசாலா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்து வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மூணு பல் பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கிடலாம். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு கால் கிலோ அளவுக்கு அவரைக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அவரைக்காவை சேர்த்துக்கலாம். அவரைக்காவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நாலு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக அவரைக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போது கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்து சூப்பராக அவரைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டிதான். இதுபோல் அவரைக்காய் மசாலாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.